ஆலங்குளம் அருந்ததியர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ முப்புடாதியம்மன், ஸ்ரீ பேச்சியம்மன் உள்ளிட்ட பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார்.
ஓம் சிவதத்தாய நமः. சிவதத்தாதிபதயே ஞான சக்தேன மார்கேண மகிமகிஷா.
ஆலங்குளம் அருந்ததியர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ முப்புடாதியம்மன், ஸ்ரீ ஈஸ்வரி அம்மன், ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ கருப்பசுவாமி திருக்கோவில் பரிவார மூர்த்திகளுக்கான மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. கும்பாபிஷேகம் விழாவை ஒட்டி 21ஆம் தேதி அதிகாலை 6:30 மணியளவில் யாகசாலையில் சிறப்பு பூஜைக்கு பிறகு கடம் புறப்பாடு நடைபெற்றது. ஸ்ரீ கருப்பசுவாமி கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ முப்புடாதியம்மன், ஸ்ரீ ஈஸ்வரி அம்மன் கோவில் கோபுர கலசத்தில் யாகசாலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ சின்னத்தம்பி சுவாமி கோவிலிலும் புனித நீர் கொண்டு செல்லப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
இதைத் தொடர்ந்து மதியம் 1 மணி அளவில் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் பக்தர்களுக்கான சிறப்பு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், நகர பொருளாளர் சுதந்திரராஜன், மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், தென்காசி நகராட்சி வார்டு உறுப்பினர் கங்காதரன் கல்பனா, ஆசிரியர் முருகன் மற்றும் நன்கொடைதாரர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சிவ ஆகம முறைப்படி ராமநாத குருக்கள் கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார். பாண்டியராஜா குருக்கள், சிவ ராமகிருஷ்ணன், சங்கர சுப்பிரமணியன், தட்சிணாமூர்த்தி ஆகியோர் கும்பாபிஷேகம் பணிகளை மேற்கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் நகர திமுக துணை செயலாளர் கே. சின்னத்தம்பி, ஊர் நாட்டாமைகள் M. Ponraj, K. Raj, M. Mariappan, G. Kalimuthu, சே. அருண்குமார், சே. செல்லக்கனி மற்றும் குற்றால மாடசாமி, தோழர் பாலு, குட்டிப்புலி கார்த்திக், ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் மக்கள் செய்திருந்தனர். இந்த கும்பாபிஷேகம் விழா நிறைவில் நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ், தமிழ்நாடு மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா, தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், தொழிலதிபர் மாரித்துரை, காங்கிரஸ் முன்னாள் எம்பி ராமசுப்பு, ஆலங்குளம் பேரூராட்சித் தலைவர் சுதா மோகன்லால், ஆலடி எழில்வாணன், காங்கிரஸ் பொதுச் செயலாளர் எம்.எஸ். காமராஜ், சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் எம்.எஸ். திரவியம், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்புலர் செல்லத்துரை, முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் தங்கசெல்வம், முன்னாள் வார்டு உறுப்பினர் ராஜதுரை, ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ் மற்றும் சிறப்பு நன்கொடையாளர்கள் பேராசிரியர் முருகன் கௌசல்யா, தேமுதிக தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பழனிசங்கர், தீயணைப்புத்துறை முருகேசன், கல்வித்துறை இசக்கிமுத்து ஆஷா, ஆலங்குளம் 9வது வார்டு உறுப்பினர் சுபாஷ் சந்திரபோஸ், ஜெனிபர் கேபிள் டிவி முருகன், பண்டாரம் பொட்டம்மாள், தென்காசி நகராட்சி 9வது வார்டு உறுப்பினர் கங்காதரன் கல்பனா, பில்டிங் ஒர்க் மணிகண்டன், பரம்பு மின் வாரியம் அஜய் காந்தி, சரஸ்வதி, தென்னக ரயில்வே ரமேஷ் அமுதா, சென்னை மணிவண்ணன், தங்கமணி, முருகேந்திரன், புவனா, பேரூராட்சி முத்துராஜ் ரேவதி ஆகியோருக்கு விழா கமிட்டியார், ஊர் நாட்டாமைகள், ஊர் மக்கள் நன்றி தெரிவித்தனர்.